அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் 15 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய அளவுக்கு Quick-ஆக ஒரு டேஸ்டியான முறுக்கு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கடாயில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் இல்லாட்டி நம்ம ஜீரகம் கூட சேர்த்துக்கலாம். இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லாட்டி நம்ம பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையை வந்து இடித்து நல்லா பவுடராக வந்து சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எந்த கப்பில் வந்து தண்ணி எடுத்தோமோ அதே கப்பில் அதே மெஷர்மெண்ட்டில் பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். இப்போது 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு வந்து தண்ணி சூடு ஏறினதுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடு ஏறினதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவு வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க பச்சரிசி மாவு எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ரேஷன் பச்சரிசி மாவு இல்லாட்டி கடையில் நம்ம ஆர்டினரியாக வாங்குகிற பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, இதே மெஷர்மெண்ட்டு தான். இப்போ 10 நிமிஷம் வந்து ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி எடுத்துடலாம். 10 நிமிஷம் கழித்து இதை ஒரு ட்ரேயில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போது இந்த மாவு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூட்டில் இருக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து மாவை இந்த மாதிரி அமிழ்த்தி விட்டு நம்ம சப்பாத்திக்கெலாம் மாவு பிணைவோம் பார்த்திங்களா, அது மாதிரி நல்லா இதை பிணைஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மாவு எடுக்கிறோமோ அதே கப்பில் அதே அளவு நம்ம தண்ணி சேர்க்கணும். அதுக்கு மேலே கூடவும் சேர்த்துடக்கூடாது, கம்மியாகவும் சேர்த்துடக்கூடாது. அப்படி சேர்த்திங்கன்னா தான் நம்மளுக்கு இந்த மாதிரி முறுக்கு மாவு கரெக்டாக ரெடியாகி வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பற்றாமல் சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சமாக நம்ம வந்து மாவு பிணையும் போது தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ இதில் ஈரத்துணி போட்டு நல்லா கவர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு அச்சு எடுத்து முறுக்கு மாவை வந்து இதில் சேர்த்துட்டு பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து கையிலேயே வந்து ரிங் முறுக்கு மாதிரியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு தட்டு எடுத்து தட்டோட பின்பகுதியில் வந்து எண்ணெய் தடவிட்டு முறுக்கு மாவை வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த முறுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே Quick-ஆக நம்ம 15 நிமிஷத்துலேயே ஈஸியாக செய்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள்.
நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி முறுக்கோட சைஸ் வந்து சின்னதாகவோ இல்லாட்டி பெருசாகவோ நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போது கடாயில் எண்ணெய் சூடேறினதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம முறுக்கை வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டோம் அப்படின்னா வெளியில் இருக்க லேயர் மட்டும் நம்மளுக்கு வெந்திருக்கும், உள்ளே இருக்க லேயர் வந்து நம்மளுக்கு வேகாமல் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கு ரெசிபி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வீக்காக செய்கிற மாதிரி இருக்கும். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இந்த மாதிரி அச்சுலேயும் போட்டு எடுத்துக்கலாம், இல்லாட்டி ரிங் முறுக்கு மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த வழிமுறையில் முறுக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா 15 நிமிஷத்துலேயே ஒரு டேஸ்டியான ஃபாஸ்ட்டான முறுக்கு ரெசிபி ரெடியாகி வந்துருச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிஸ்க்கு நம்முடைய My Glow kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.